ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன எபிசோடில் மாதவியும் காலவ முனிவரும் குருதட்சணைக்காக மன்னர்களை தேடி அரண்மனையிலேருந்து ரதத்தில் புறப்பட்டாங்க. யயாதி மன்னனும் ஊர் மக்களும் கண்ணீர் மல்க அவங்கள வழி அனுப்பி வச்சாங்கன்னு பார்த்தோம். வாங்க இன்னைக்கு கதைக்குள்ளே போகலாம். மாதவி ரொம்ப உற்சாகமாகவும் ஆனந்தமாகவும் ரதத்தை ஓட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க. அது எங்கே போகுதுன்னே தெரியல. காடுகள் மலைகள்னு அவங்களுக்கு எங்கே தோணுதோ அங்கே போய்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேர் மனசுலேயும் ஏதேதோ எண்ணங்கள் ஓடிட்டுருக்கு. யார் முதல்ல பேச ஆரம்பிக்கிறதுன்னு தயக்கத்துலேயே அமைதியாக போய்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து காலவ முனிவர் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாரு. நீ என்னை பெரும் சங்கடத்தில் ஆழ்த்திட்ட, நீ அந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது, எதுக்காக உன்னை உஷைன்னு சொல்லி என்கிட்ட அறிமுகப்படுத்திக்கிட்ட, நீ வந்து மாதவி இல்லைன்னு தெரிஞ்சதும் உன் மேலே நான் ரொம்ப அன்பு வச்சுட்டேன், உன்னை மனைவியாக்கிக்கவும் நான் முடிவு பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு மாதவி வந்து என்னை மன்னிச்சிடுங்க, இது இந்த அளவுக்கு உங்களை வந்து காயப்படுத்தியிருக்கோன்னு நான் நினைக்கல. நான் மாதவின்னு சொல்லி என்னை அறிமுகப்படுத்திகிட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக நீங்கள் என்னை ஏற்றுட்ருக்க மாட்டீங்க. அதனால தான் நான் உஷைன்னு சொன்னேன். அந்த உஷைங்கிற பேர் உங்களை வசீகரிச்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, அந்த பேர் என்னை வசீகரிக்கலை, உன்னோட தோற்றமும் பேச்சும் உன்னோட பொலிவும் தான் என்னை வசீகரிச்சிடுச்சுன்னு காலவ முனிவர் சொல்கிறாரு. ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசிகிட்டே வராங்க. காலவ முனிவர் சொல்கிறாரு, நீ ராஜகுமாரி, அரண்மனையில் வாழ வேண்டியவ, ஆனால் என் கூட வந்து வனத்தில் கஷ்டப்படவும் நீ தயாராக இருக்க, அதை நினைக்கும் போது எனக்கு பெருமையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. மாதவியும் அந்த மாதிரி தான் வந்து அவங்களோட மன எண்ணங்களை வந்து சொல்லிகிட்டே வராங்க. இப்போ மாதவியோட மனசில் அவர் என்னை ஏற்றுக்குவாரா அப்படின்னு இருந்த ஒரு அச்சம் வந்து நீங்கிடுச்சு. அவங்க வந்து அவங்களும் ஆனந்தமாக இருக்காங்க. ரெண்டு பேரும் ரொம்ப மனம் விட்டு பேசிகிட்டே வராங்க. அப்புறம் அப்படியே களைப்பாயிடுது ரெண்டு பேருக்கும். சரி, இங்கே வந்து வனத்தில் கொஞ்சம் நம்ம வந்து ஓய்வு எடுத்துட்டு அப்புறமே பயணத்தை தொடரலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் முடிவு எடுத்து ஓய்வு எடுத்துட்ருக்காங்க. அப்புறம் காலவ முனிவர் சொல்கிறாரு, முதல்ல குருதட்சணையை நம்ம நிறைவேற்றிடுவோம், குதிரைகள் எங்கே கிடைக்கும், எந்த மன்னன்கிட்ட கிடைக்கும்னு அதை முதல்ல நம்ம பார்ப்போம், அதுக்கப்புறம் நம்ம நம்ம லைஃப்பை பற்றி நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் முடிவு பண்ணுறாங்க. அப்புறம் அவங்களையே மறந்து ரொம்ப இன்பமாக வந்து மாறிடுது அவங்க மனசு. அதனால் வந்து நதியில் நீராடி ஒருத்தர் மேலே ஒருத்தர் தண்ணீரை தெளிச்சிக்கிறது, தாமரை மலரை பறித்து சூடிக்கிறது, பழங்கள் காய்களை எல்லாம் பறித்து சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்து அந்த பொழுதுகளை கழிச்சிட்ருக்காங்க. இனிமையாக இருக்காங்க ரொம்ப. அப்போ காலவ முனிவர் சொல்கிறாரு, இந்த வனத்திலேயே நாம் ஒரு ஆசிரமம் கட்டிக்கலாம், குருதட்சணையெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் அங்கே நீ தான் அரசி, நான் அரசன், நமக்கு பிரஜையும் நாமளே தான். இந்த குடில்லையே நம்ம வாழ்ந்துடலாம். வெளி உலக தொடர்பே நமக்கு வேணாம். அதனால் கிடைக்கிற சுகமும் நமக்கு வேணாம் அப்படின்னு நாம் இங்கே ஒரு தனி ராஜ்யமே நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்து காலவ முனிவர் சொல்கிறாரு. மாதவியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ அப்படி அவங்க இது பண்ணிகிட்டு இருக்கும்போது காலவா அப்படின்னு ஒரு பெரிய குரல் வந்து அசரீரி மாதிரி ஒலிக்குது. அது பார்த்து கேட்டு ரெண்டு பேருமே ரொம்பவே பயந்துடுறாங்க. வனம் முழுக்கவே வந்து அப்படி எதிரொலிக்குது, அவ்வளோ பயமாக இருக்குது. அந்த குரல் யாரோடதுன்னு சொல்லி ரெண்டு பேருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. நன்றி. அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம்.